உங்களை மாதிரி கேடிங்க, உங்களை மாதிரி இந்த நாடகம் ஆடுறதுல எப்பா. பள்ளி கல்விக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி கொடுக்கணும், பெண்டிங் இது கொடுன்னா கொடுக்க மாட்டுறாங்க. மண்ணவாரி போட்டீங்களா, நல்லா இருப்பீங்களா? நாசமா போயிடுவீங்களா? நாசமா போயிடுங்க. தமிழ்நாட்டு மக்களுக்கு நீ வஞ்சிக்கிற, சும்மா மேனாமினிக்கியா இருந்துக்கிட்டு அதானியை காப்பாத்துறதுக்கு ஓடுறீங்களா அமெரிக்காக்கு? வணக்கம். இன்னைக்கு ஒரு ஒன்றிய அரசாங்கம்னு ஒரு அரசாங்கம் இருக்குது. நம்ம ஒன்றிய நிதி அமைச்சர் அந்த அம்மாங்கிறாங்களே, அது யாரு? nirmala sitharaman. ஆமா, அந்த அம்மா வந்து சொல்லுது, பட்ஜெட் படிக்கும்போது ஒரு புடவை கட்டி இருந்ததுதான். அந்த புடவை என்ன புடவைன்னு கேட்டிங்கன்னா, பீகார்ல துலாரி தேவிங்கிற ஒரு அம்மா நெய்து கொடுத்த புடவைய இந்த அம்மா வந்து கட்டின்னு வாசிச்சாங்களாம். ஏ, உங்களை மாதிரி கேடிங்க, உங்களை மாதிரி இந்த நாடகம் ஆடுறதுல எப்பா. பீகார்ல தேர்தல் வந்தா போதும், ஒன்று பீகார்லேருந்து ஒரு அம்மா புடவை கொடுத்துன்னு வந்து கட்டிக்கணும், நான் வந்து பட்ஜெட் படிக்கிறேன். ஒன்று பண்ணுறோமே, நான் கூட காஞ்சிபுரத்து மாவட்டத்தில் தான் இருக்கிறேன், நான் கூட ஒரு பட்டு புடவை கொடுக்குறேன், நீ கட்டிக்குவியா? தமிழ்நாட்டு தேர்தல் வந்து அப்போ வந்து கட்டின்னு வந்து பேசுவீங்க போலகுது. ஆமாம், வெளியில் வந்தீங்கன்னா சொல்லுவீங்க, ஆ தமிழ் சிறந்த மொழின்னுவீங்க, தமிழ் ஆட்சி மொழி அவ்வளோ சூப்பர்ன்னுவீங்க, அப்படின்னுவீங்க, இப்படின்னுவீங்க, திருக்குறள் பேசுவீங்க, அரையும் குறையுமா பேசுவீங்க. ஆனால் ஒன்றும் செய்ய மாட்டீங்களப்பா. பேச்சு வழக்கத்தில் இல்லாத வர்ண வர்ணாசிரமத்தை அந்த மொழிக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நீங்கள் அதிகமாக கொடுக்குறீங்க, சமஸ்கிருதத்துக்கு அதிகமாக கொடுக்குறீங்க நிதி. ஆனால் தமிழுக்கு பார்த்தீங்கன்னா நிதி கொடுக்குறதையே யோசிக்கிறீங்களே. உங்களை மாதிரி ஐயோ ஐயோ இந்த ஒன்றிய பட்ஜெட்டில் தமிழ்நாடுன்னு ஒரு இடத்துல கூட வரல சார். அதாவது ஒரு பட்ஜெட் தயாரிக்கிறாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் மாதத்துலேருந்தே அதுக்கு தயாரிப்பான வேலைகள்ல இறங்கிடுவாங்க. அப்பவே நம்ம முதலமைச்சர் கேட்கிறாரு, மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு நீங்க நிதி கொடுக்கணும், நீங்க நிதி கொடுக்கணும்னு சொல்லி கேட்குறாங்க, கொடுக்க மாட்றாங்க. எங்ககிட்ட வாங்கின ஜிஎஸ்டியினுடைய நிலுவைக்கு நிலுவைத் தொகை கொடுன்னு கேட்குறாங்க, கொடுக்க மாட்றாங்க. இன்னும் கேட்டிங்கன்னா பள்ளி கல்விக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி கொடுக்கணும், பெண்டிங் இது கொடுன்னா கொடுக்க மாட்றாங்க. ஆசிரியருக்கு சம்பளம் கொடுக்கணும்னா கொடுக்க மாட்டாங்க. மக்க தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி திட்டங்களுக்கு காசு கொடுனா கொடுக்க மாட்டாங்க. இந்த மெட்ரோ ரயில் திட்டத்தில் நீ ஏழாயிரம் கோடியை கொடுத்துட்டு நாங்கள் பதினோராயிரம் கோடி நாங்கள் கூடுதலாக போட்டு இருக்கக்கூடிய கையகப்படுத்தப்பட்ட இடத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் பணத்தை கொடுத்துட்டு நீ இவர் வந்து லோனுக்கு மட்டும்தான் சாங்ஷன் பண்ணுவாங்க, அப்ரூவல் வாங்கி கொடுப்பாங்க. ஆனால் அந்த லோனை யாரா கட்டுறது கேட்டீங்கன்னா தமிழ்நாடு அரசாங்கம். தமிழ்நாடு அரசாங்கம் கேட்குது, கொடுக்க மாட்டேன்றான். தமிழ்நாட்டுக்கு ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு ரயில் திட்டம் வேணும்னா எதுவுமே சொல்ல மாட்டான். ஆனால் உத்தரப்பிரதேசம் மட்டும் நொட்டுற, குஜராத்துக்கு போய் நொட்டுற, நாங்கள் வரி கட்டுற பணத்துக்கு ஒழுங்காக கொடுறானா கொடுக்குறியா? இருபத்தேழு இருபத்தேழு இருபத்தொம்பது பைசா தானே கொடுக்குறீங்க ஒரு ரூபாய்க்கு. அவனுக்கு மட்டும் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க, ஒரு ரூபாய் கட்டினா ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க. ஏன் இந்த அயோக்கியத்தனம் பண்ணிக்கிறீங்க? இதெல்லாம் பச்சை பச்சை துரோகம் இல்லை? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு எல்லா சான்றிதழ்லாம் வருது, எல்லாத்துலேயும் சான்றிதழ். நீங்கள் மருத்துவத்துறையிலேருந்து எல்லா துறையிலையும் வந்து தமிழ்நாட்டில் தொழில் துறையிலையும் இன்னைக்கு தமிழ்நாடு எங்கேயோ போயிடுச்சே. சான் பிரான்சிஸ்கோ தளபதி போறாங்க, ஏழாயிரத்தி அறுநூத்தி பதினெட்டாயிரம் கோடியை கொண்டு வந்து முதலீடு கொண்டு வராங்க. கொண்டு வந்து பதினோராயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேருக்கு வேலை வாய்ப்பு உருவாகுது. பத்தொன்பது புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடுறாங்க, வேலையை உருவாக்கி தரோம். ஆனா நீ ஏதாவது இந்த பட்ஜெட்ல கொடுக்குறியா? ஏதாவது செய்யறியா? வேலை வாய்ப்புன்னு சொன்னிய, கொடுத்தியா? வேலை வாய்ப்பு என்ன சொன்ன? நான் வந்தா பாத்தீங்கன்னா வேலை வாய்ப்பு ரெண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுப்பேன். இப்போ என்ன பண்ண நடக்குது? போய் நான் படிச்சிடுவேன் டிகிரி ஹோல்டர் போய் கேட்டா நீ என்ன சொல்ல, போடா சுட்டு பொழைச்சிக்கோ. ஆ அது போடா சுட்டு பொழைச்சிக்குவா? என் ஆள் எம்ஏ பிஏ படிச்சுட்டு டிகிரி படிச்சுட்டு பிஇ எம்இ எல்லாம் முடிச்சுட்டு போடா சுட்டு நிற்பானா? அது போய் உத்தரப்பிரதேசத்தில் வச்சுக்கோ. ஏ அங்கே இருக்கிறவங்க கூட இங்கே தானடா வரான், அங்கே இருக்கிறவங்க கூட இங்கே வந்தானடா வேலை பார்த்துக்கிறீங்க. அவனுக்கும் சேர்த்து இல்லைனா வேலை கொடுக்குறோம் நாங்கள், அவனுக்கும் சேர்த்து தானே வேலை கொடுக்குறோம். ஆனால் இப்போ சொல்லிட்டா இந்த இடத்துல சொல்லிட்டா கேம்பஸ் இன்டர்வியூன்னு ஒன்று கொண்டு வந்தது எந்த மாநிலத்தை? தமிழ்நாட்டில் கலைஞர்ன்ற ஒரு மாபெரும் தலைவன். இன்னும் கொண்டு சொல்லட்டா சிறப்பு பொருளாதார மண்டலம் கொண்டு வந்து திமுக. இன்னும் சொல்லட்டா மாவட்டத்தில் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் ஐடிஎல் ஐடி பார்க்க கொண்டு வந்து நாங்க. இப்ப கூட சொல்றேன், முரசொலி மாறன் என்கின்ற மாமேதை இருந்ததுனால தான் டைடல் பார்க்கெல்லாம் வந்தது கண்ணா. உனக்கு என்ன தெரிய போகுது? உங்களுக்கு என்ன தெரிய போகுது? சும்மா மேனாமினிக்கியா இருந்துக்கின்னு அதானியை காப்பாத்துறதுக்கு ஓடுறீங்களா அமெரிக்காக்கு? அதானிக்கு தானே நீங்க இருக்கிறீங்க. அதானி அம்பானியை மட்டும் வாழ வச்சுன்னுக்கிறீங்க. நீ சொன்னியே நான் ஆட்சிக்கு வந்தா ஒரு கோடி எழுபது லட்சம் விவசாயிகளுக்கு இரட்டிப்பு வருமானத்தை உருவாக்குவேன்னு சொன்னிய. அட பாவிகளா, செத்துனுக்குறான்டா விவசாயி. பயிர் காப்பீட்டு பயிர் காப்பீட்டு இன்சூரன்ஸை இன்னைக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நூறு சதவீதம் எடுத்து போய் தனியார்கிட்ட ஒப்படைச்சிட்டியே, தனியார்கிட்ட ஒப்படைச்சிட்டியே. நீ வந்து விவசாயியை காப்பாற்ற போறியா? டெல்லி மாநகர் முழுவதும் டிராக்டரை வச்சு முற்றுகை போராட்டம் நடத்திட்டு இருக்கிறான். பஞ்சாபி பார்த்தீங்கன்னா டிராக்டரை வச்சு முற்றுகை போராட்டம் நடத்தின்னு இருக்கிறாங்களே. நீ என்ன பண்ண? ஜீப் ஏற்றி சாவடிச்சிங்களேடா பாவிகளா, நல்லா இருப்பீங்களா நீங்க? விவசாயிகள் குடும்பத்துல மண்ணவாரி போட்டீங்களா, நல்லா இருப்பீங்களா? நாசமா போயிடுவீங்களா? நாசமா போயிடுங்க. வயிறெறிஞ்சு சொல்றோம், வயிறெறிஞ்சு சொல்றோம். தமிழ்நாட்டில் நாங்கள் விவசாயிய நினைச்சு நினைச்சு அது அது அவங்கள பற்றி புரிஞ்சு புரிஞ்சு செஞ்சோடா பாவிகளா. இலவச மின்சாரத்தை கொடுக்குறோம். இலவச மின்சாரத்தை கொடுத்து மட்டும் இல்லை, கடன்களெல்லாம் பயிர் கடன் வாங்கின கடன்லாம் தள்ளுபடி பண்ணோம்.
எந்த மாநிலத்தில் உண்டு? தமிழ்நாட்டில் தானே பண்ணோம். நீ செஞ்சியா? இங்கே தாண்டாப்பா தமிழ்நாட்டில் தாண்டா பள்ளி கல்வி கல்விக்கு கடன் வாங்கின தள்ளுபடி பண்ணுறோம், பயிர்க்கடனை தள்ளுபடி பண்ணுறோம், விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் கொடுக்குறோம். இப்போ வந்து இப்போ ஆட்சிக்கு வந்து புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா இணைப்புகள் மின் இணைப்புகள் கொடுத்துன்னு இருக்கிறோமே. போராடி இருக்கிறோம் ஒரு பக்கம் டெல்லியில், இங்கே இங்கே பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு நாங்கள் செஞ்சுன்னு இருக்கிறோம். நிதியை கொடுக்கக்கூடாது தடுக்கிற, ஒன்றிய பட்ஜெட்டில் நீ தடுக்கிற, ஒரு பைசா கொடுக்க மாட்டீங்க, எந்த அறிவிப்பும் இல்லை. ஆனால் நாங்கள் கடன் வாங்கி கடன் வாங்கி விவசாயியை காப்பாற்றுறோம், மக்களை காப்பாற்றுறோம். மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கொடுக்கறத நிறுத்தணுன்றதுக்கு தானே நிதியை நிறுத்துற. நாங்க அறிவிச்சதை தானடா இன்னைக்கு ஒவ்வொரு மாநிலத்திலும் bjp காரணம். நீ இன்னைக்கு டெல்லியில ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுப்பேன்னு சொன்னிய மகளிர் உரிமை தொகை, வெக்கமா இல்ல? வெக்கமா இல்ல? இது யார் சொன்னது? தமிழ்நாட்டில் தளபதி ஸ்டாலின் சொன்னது. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் வந்து கொடுத்ததுக்கு அப்புறம் தானடா ஒவ்வொரு மாநிலத்திலும் சொல்றீங்க நாங்க ஆயிரம் ரூபாய் கொடுப்போம் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுப்போம்னு சொல்லி. இங்க விடியல் பயணம் கொடுத்ததுக்கு அப்புறம் தானப்பா மகளிர் இலவசமா பயணம் போறாங்களே விடியல் பயணம், அந்த பயணம் முதல் முதல் தமிழ்நாட்டில் கொடுக்குறோம். இதை வச்சு தானே ஒவ்வொரு தேர்தலையும் சொல்றீங்க நாங்க ஆட்சிக்கு வந்தா நாங்களும் செய்வோம்னு சொல்றீங்களே. இதுல தெரியுதா யார் பேசிக் யாருன்னு தெரியுதா? எங்களை பார்த்து நக்கல் பண்ணிங்கிற, ஒரு கவர்னரை வச்சு எங்களை கிண்டல் பண்ணிங்கிற. இன்னைக்கு கோர்ட்டு காரி திப்புறானே கவர்னரை, கவர்னர் காரி திப்புறானே, உனக்கு என்னடா அதிகாரங்குதுன்றானே. நிறைவேற்றுற மசோதாவெல்லாம் நிறுத்தி வைக்க கூடாதுன்னு நீ கோர்ட்டு திப்பு காரி திப்பி இருக்குதே. இதை விட வெக்கக்கேடு, மாநிலத்துக்கு வரக்கூடிய ஒன்றிய அரசாங்கத்தினுடைய நிதி வரலன்னு சொல்லி ரெண்டு மாநிலம் கோர்ட்டுக்கு போயிருக்கு. ஒன்னு கேரளா, இன்னொன்னு தமிழ்நாடு. ரெண்டு மாநிலம் கோர்ட்டுக்கு போனாங்க. நீ பணம் கொடுக்கலங்கிறத நீதிமன்றத்தில் கொண்டு வந்து நிறுத்தணும் பாரு உன்னை. உனக்கு எடப்பாடி பழனிசாமி மாதிரி நாங்க அழுத்தம் கொடுப்போம், நாங்க அழுத்தம் கொடுப்போம் அப்படியெல்லாம் எங்களை நினைக்காத கண்ணா. நேருக்கு நேர் சந்திப்போம். தமிழ்நாட்டு மக்களுக்கு நீ வஞ்சிக்கிற, இந்த பட்ஜெட்ல வஞ்சிக்கிற இந்த வஞ்சனையை பண்ணார் பார் தளபதி. தமிழ்நாடு முழுவதும் கண்டன கூட்டத்தை நடத்தி நீ யாருங்கிறத வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து காட்டினார்ல. அதனால திமுகவோடு இதோடு நிறுத்திக்குங்க. ஒழுங்கா மக்களுக்கு வர வேண்டிய தொகையை கொடுங்க. மெட்ரோ ரயில் திட்டம் சென்னையில மட்டும் இன்னைக்கு ஓடின்னு இருக்கு. இன்னும் கோயம்புத்தூருக்கும் மதுரைக்கும் துவக்கி வைக்கிற திட்டத்தை நீங்க வந்து அதுக்கு நிதி உதவி கொடுக்கலன்னா வேற நடவடிக்கை இன்னைக்கு மாநில அரசாங்கம் இறங்க போகுது. அதனால எச்சரிக்கையோடு சொல்லுகிறோம். தமிழ்நாட்டின் நேத்தைக்கு கூட முதலமைச்சர் நேத்தைக்கு கூட முதலமைச்சர் நேற்று கள ஆய்வு போய் மெட்ரோ ரயில் திட்டத்துக்கான பணிகளை மாதவரம் வரைக்கும் அந்த பணிகளை நீட்டிக்கிறதுக்காக நேற்று கூட ஆய்வு செஞ்சுட்டு வருவார். அதாவது ஒரு முதலமைச்சர்னா எப்படி இருக்கிறார் பத்தியா, எப்படி இருக்கிறார் பத்தியா? காலையில தூங்கி எழுந்து விடி இரவு வரைக்கும் மக்கள் மத்தியிலே இருக்கிறாரா, மக்கள் மத்தியிலே இருக்கிறார். நாங்களாம் கொடநாட்டில் போய் ஓய்வு அடுத்தோம்.
மக்களுக்காக உழைக்கிற ஒரு முதலமைச்சர், அந்த முதலமைச்சருடைய கரத்தை வலுப்படுத்துங்கள். நன்றி, வணக்கம்.
ஒரே ஆளு மேல நூத்தி நாற்பத்தஞ்சு கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு ஆர் எஸ் எஸ் காரன், ஒருத்தன் மேல நூத்தி நாற்பத்தி ரெண்டு பேரு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.